சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சருகணி கிளைக்கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் மாண்புமிகு பொன்மன செம்மல் எம்ஜிஆர் அவர்களது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பகுடி ஜெயம் கொண்டான் அவர் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாளையும் சிறந்த நாளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை சருகினி கிராம பொதுமக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களாலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்கின்ற ஒற்றை நோக்கோடு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய பாரனூர் மகா சாத்தியா குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பாரனூர் மகா சாத்தியா குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க மாத்திரம் ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க பொழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயம் கொண்டான பழனியப்பன் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என சென்னை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாகவும் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகினி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமவிழ்த்துவிடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இரவிமங்கலம் அற்புதம் சார்பாக இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, ஓட்டினா இதுலையா ஓட்டி எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் முடித்து தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, இளைஞர்களின் ஒரு மாத சம்பளம் பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்க வேண்டிய காலை இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர் சார்பாக வேட்டையின் காலை. அந்த காலையை அடக்குவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பாரனூர் மகா சாத்தையா குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளரும் வடமாட்டினுடைய வர்ணனையாளரும் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த எஸ் பி பிரபா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டம் இலுப்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய சிவகங்கை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காளை மாட்டினுடைய உரிமையாளருக்கு பரிசளிப்பு விழா. கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த ஆண்டிசாமி கோயில் காளையினுடைய மாட்டினுடைய உரிமையாளருக்கு அரண்மனையார் ஏ கே பிரபு அவர்கள் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்கிறார். கடந்த சுற்றிலே வெற்றி வாகை சூடிய சிவகங்கை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த பொன்னணிக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் முத்தையா அவர்களும் மினிட்டாங்குடி ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் எடிசன் அவர்களும் அந்த பரிசுகளை வாரி வழங்க வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது வேட்டையன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டான் இலுப்பக்குடியை சேர்ந்த பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தற்சமயம் வெற்றி வாகை சூடிய திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டையை சேர்ந்த தம்பி தப்பக்கூடாது ஆண்டிசாமி கோயில் காலை மாட்டினுடைய உரிமையாளருக்கும் பொன்னணிக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் முத்தையா அவர்களும் மினிட்டாங்குடி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் எடிசன் அவர்களும் பொற்கரங்களால் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அமராவதி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக தம்பி சப்சிடி இறங்குறியா? அமராவதி கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி தம்பி இருங்க
ரெண்டு பேரும்
சப்ஸ்டியூட் இறங்கிட்டு வெளியே போ.
ஏன் சப்சிடி வெளியே?
காயப்பட்ட
அமராவதி புதூரை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இலுப்ப கொடிக்கு பெருமை சேர்த்திடவா? இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி சப்சிடி இறங்குறியா? சப்சிடா அவர்கள் அப்ப உட்காந்துருவேன், அடுத்த வரை இறங்கக்கூடாது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர், புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சருகணி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை அமராவதிக்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு அமராவதி கருப்பர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் புரண்டிபுரத்தில் எஸ் பி பிரபா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் சீனமங்கலம் கிளை செயலாளர் பில்டிங் கான்ட்ராக்டர் என் அழகப்பன் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசு.
சீனமங்கலம் கிளை செயலாளர் பில்டிங் கான்ட்ராக்டர் என் அழகப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் புரண்டி பொதுக்குடியை சேர்ந்த எஸ் பி பிரபா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் குண்டு கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் வடமாடு நல சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் மணக்குடி சேகர்தாஸ் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை பத்தாயிரத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான பரிசு தொகை வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அற்புதம் அவர்கள் சார்பாக இரணியமங்கலம் அற்புதம் அவர்கள் சார்பாக ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு புகழ் அமராவதி கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி முட்டக்கூடாது, ஆள ஒரு ஆள் தேவை பிடிக்கணும். தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் திரு ஏ கே பிரபு அரண்மனையார் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் திரு ஆரோக்கிய ராஜா அவர்களுடைய ஏற்பாட்டிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இலுப்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இலுப்பக்குடியை சேர்ந்த ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து அமராவதிக்கு பெருமை சேர்த்திடும்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? ஓட்டி அதுலையா ஓட்டி எங்க மாத்திரம் ஜோர கைதி உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்கள் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற அமராவதி கருப்பர் குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு இலுப்பக்குடி ஜெயங்கொண்டான் பழனியப்பனுக்கு பெருமை சேர்த்திடவா? அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் புரண்டி புதுக்குடியை சேர்ந்த எஸ் பி பிரபா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீனமங்கலம் கிளைக்கழக செயலாளர் பில்டிங் கான்ட்ராக்டர் என் அழகப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகைகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனி அப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அமராவதி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற அமராவதி கருப்பர் குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள இலுப்பகுடி ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எந்த டீமா இருந்தாலும் வாழ மூணு பேர் பிடிச்சா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்றவெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இலுப்பக்குடியை சேர்ந்த ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி முடித்து பரிசு அமராவதிக்கு சென்று வருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா, இலுப்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி ஜோரவர்கள் விசாரிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இலுப்பக்குடியை சேர்ந்த அப்போ உட்காரக்கூடாது தம்பி, தம்பி சீட்டு பேட்டை உட்காந்துறாதியா. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு அமராவதி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்த நாள் விழா, புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு அமராவதிக்கு பெருமை சேர்த்திடவா, இலுப்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ஜோரவர்கள் விசாரிச்சு கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ஒன்றல்ல இரண்டல்ல, பரிசு தொகை பத்தாயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
வந்தே மாட்டினுடைய உரிமையாளர் பழனி புதுக்குடியை சேர்ந்த எஸ் பி பிரபா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீனமங்கலம் கிளைக்கழக செயலாளர் பில்டிங் கான்ட்ராக்டர் ஏன் அழகப்பன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திரு கோட்டைசாமி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். சிவகங்கை மாவட்ட வடமாநில சங்க கௌரவ தலைவர் திரு பழங்குடி சேகரதாஸ் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கண்டு கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காலைக்கு காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? அமராவதி கருப்பர்கள் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி அருகாமையில் இலுப்பக்குடியை சேர்ந்த ஜெயங்கொண்டான் பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள். கடைசி இரண்டே நிமிடமா, கடைசி இரண்டே நிமிடம். காளையா காளையர்களா? தம்பி வந்துறியா? பரிசு தொகை தம்பி தூக்கிறியா? டக்குன்னு தூக்கியா? வாங்கி விடாம தூக்கு தம்பி.
தம்பி மாடு
தம்பி மாடு தூக்கி இல்லையா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை மாவட்டம் அமராவதியை சேர்ந்த கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி ஜெயங்கொண்டானை சேர்ந்த பழனியப்பன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி? உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? அமராவதியா இழுப்பக்குடியா? அமராவதியா இழுப்பக்குடியா? தம்பி உள்ளாரு. அமராவதியா இழுப்பக்குடியா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அமராவதி பெருமை சேர்த்திடவா? இலுப்பக்குடியை சேர்ந்த பழனியப்பன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி தம்பி.
தம்பி டயம் முடிஞ்சிச்சு, டயம் முடிஞ்சிச்சு, மாட்டு இறங்கிடு.
ஏய் கேப்டன் பேசு, கேப்டன் பேசு.